இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது SBO. நீங்களும் உங்களோட ஃப்ரீ டைமை மணி ஏர்ன் பண்ணுற டைமை ஆக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுதா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட டிஜிட்டல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நாம் அனைத்து தெய்வங்களுக்கும் நல்ல முற்றிய விளைந்த தேங்காயை தான் பிரசாதமாக படைப்போம். ஆனால் சூரிய பகவானுக்கு மட்டும் விளையாத வழுக்கை தேங்காயை தான் பிரசாதமாக படைக்கிறோம். அதுக்கு ஒரு அழகான கதை இருக்குது. இந்த கதையை கேட்ட பிறகு அடுத்த வருஷம் பொங்கல் விடும்போது கண்டிப்பாக உங்கள் மனசில் ஞாபகம் வரும். முன்னாடி தக்ஷனின் யாகம் அப்படின்னு ஒன்று ஞாபகம் இருக்கா? தாட்சாயணியின் தகப்பனான தக்ஷன் தனது மருமகனான சிவபெருமானை மட்டும் விட்டுவிட்டு மற்ற அனைத்து தேவர்களையும் அழைத்து மிகப்பெரிய யாகம் ஒன்றை செய்தார். இதை கேள்விப்பட்ட பார்வதி தேவிக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. என்னடா நம்ம கணவனை மட்டும் விட்டுட்டு எல்லா தேவர்களையும் அழைச்சி நம்ம அப்பா யாகம் செய்கிறாரே, கண்டிப்பாக நம்ம அப்பாட்ட இதை பற்றி கேட்கணும் அப்படின்ட்டு போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி சிவபெருமான்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. சிவபெருமான் அங்கே என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற முன்கூட்டியே உணர்ந்து, வேண்டாம் இப்போ நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை கேட்காம பார்வதி தேவி கண்டிப்பாக நான் எங்கள் அப்பாட்ட போய் நியாயம் கேட்பேன் அப்படின்ட்டு இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. தக்ஷனின் யாகம் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்குது. அதில் பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்ட 33 கோடி தேவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ பார்வதி தேவி போய் தட்சன்ட்ட கேட்குறாங்க, அப்பா இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா? எனது வீட்டுக்காரரை மட்டும் விட்டுட்டு நீங்கள் இப்படி யாகம் நடத்துகிறீங்களே அப்படின்னு. அப்போ தட்சன், இங்கே தேவர்களுக்கு தான் இடம், உன்னோட வீட்டுக்காரர் சுடுகாட்டில் இருக்கக்கூடியவர், அவருக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால ரொம்பவே பார்வதி தேவி அவமானம் அடைஞ்சிருந்தாங்க. இந்த அவமானப்படுத்தப்படும் போது அங்கிருந்த சூரிய பகவான் பார்வதி தேவியை பார்த்து சிரிக்கிறாங்க. அது இன்னுமே அவங்கள ரொம்பவே கூனி குறுக வச்சுட்டு இதை தன்னோட இதில் கண்டுபிடிச்ச சிவபெருமான் ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு தன்னோட ஒரு அம்சமான வீரபுத்திரரை நியாயம் கேட்கறதுக்காக அனுப்புகிறாங்க. அப்போ நியாயம் கேட்க போன வீரபுத்திரர் இப்போ இங்கே நடந்த சம்பவத்தை பார்த்து சிரித்தது யார் அப்படின்னு கேட்கும்போது சூரிய பகவான் தலை குனிகிறாரு. அப்போது இது நடக்கும்போது நீங்கள் சிரிச்சிங்களான்னு கோபத்தில் பலார்னு அவரோட கன்னத்தில் ஒரு அடி அடிச்சிருந்தாங்க. அப்படி அடித்ததில் அவங்களோட அத்தனை பற்களும் தெரிச்சிடுச்சு. பற்கள் அனைத்தையும் கீழே விழுந்ததுனால சூரிய பகவானால் எதையுமே மென்று சாப்பிட முடியாது, அப்படியே முழுங்கிடுவாங்க. அதனால தான் நாம் ரத சப்தமி ஆன பொங்கல் திருநாள் அன்று அப்படியே வாய்க்குள்ளே கரைஞ்சி போகிற மாதிரி ஈஸியான பொங்கலையும் பழங்களையும் அதுக்கப்பிறகு வழுக்கை தேங்காயையும் நம்ம சூரிய பகவானுக்கு பிரசாதமாக படைக்கிறோம். அதனால் உங்களோட குழந்தைங்களையும் அவமானப்படுத்தாதீங்க, திட்டாதீங்க, சரிங்களா? அப்புறம் மறக்காமல் அடுத்த வருஷம் பொங்கல் விடும்போது இந்த கதையை ஞாபகப்படுத்திக்கோங்க. ஓகே, thank you guys. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட இந்த கதையை கேட்டதுக்கு. இதே மாதிரி வேறு அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, bye bye, keep support me.